கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன்னாடியே முன் தோன்றி வாழ்ந்த மூத்த குடிமக்கள் தமிழ் மக்கள் தான்ற ஒரு பொன்மொழி நீங்க வந்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பொன்மொழியில இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஒரு உருவகப்படுத்தி சொல்றாங்க. அதாவது கல் தோன்றி மண் தோன்றதுக்கு முன்னாடியே ஒரு மூத்த குடிமக்களை வந்து தமிழ் மக்கள் வாழ்ந்தாங்கன்றதை தான் இந்த வாசகம் வந்து குறிப்பிடுது. இதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் மாதிரி தமிழர்களுடைய நாகரிகன்றது எகிப்திய கிரேக்க நாகரிகம், அதுக்கப்புறம் வந்து மொகஞ்சதாரோ ஹரப்பா மாதிரியான ஒரு பழமையான நாகரிகத்தை கொண்டவர்கள் வந்து தமிழர்கள் கிடையாது. தமிழர்கள் வந்து பின்னாடி வந்து தோன்றி வாழ்ந்தவங்க தான். அதுக்கான சரியான வந்து அடையாளம் எதுவும் கிடையாது. தமிழர்களோட இலக்கியங்கள்ல குறிப்பிடப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒரு உருவகப்படுத்தி தான் சொல்லிட்டு வராங்கன்ற மாதிரி ஒரு சிலர் வந்து பெரிய அளவுல விமர்சனங்களை வந்து பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா அது எல்லாத்துக்குமே பெரிய அளவுல பதில் சொல்ற விதமா சில வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டோடைய கீழடி பகுதியில மிகப்பெரிய ஒரு நகர நாகரிகன்றது கிடைச்சு. அது முழுக்க முழுக்க தமிழர்களுடைய நாகரிகமா ஏறத்தாழ மூவாயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட ஒரு பிரம்மாண்டமான வளமான ஒரு நாகரிகமா தமிழர்கள் அங்க வாழ்ந்திருக்காங்கன்றது வெளிப்படையா உலகத்துக்கு ஒரு பேரறிவிப்பா கிடைச்சதுங்க. இந்த விஷயங்களுக்கு அப்புறம் தான் விமர்சனம் பண்ணவங்களுடைய வாயெல்லாம் கொஞ்சம் அடங்குச்சுன்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்தபடியா ஜனவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ரிசர்ச் பேப்பரை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிசர்ச் பேப்பர்ல கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ரிசல்ட்ன்றது இந்தியாவை மட்டும் இல்லாம உலகத்தையே ஒரு பெரிய அளவுல ஆச்சரியப்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இந்திய துணை கண்டத்துல வந்து செம்பு காலம் அதிகமா இருந்திருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல் தான் இருக்குது. ஆனா அதுக்கும் முன்னாடி வந்து தமிழர்கள் தான் உலகத்திலே வந்து ஆரம்ப காலத்திலே இரும்பு காலத்தை வந்து கொண்டிருக்காங்கன்றது இது மூலமா தெரிய வந்திருக்கு. இந்த ரிசர்ச் பேப்பர்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுடைய ஆதிச்சநல்லூர் அதுக்கப்புறம் சிவகாலையில இருந்து கிடைச்ச சில தொல்லியல் பொருளுங்களை வந்து ரிசர்ச்சுக்காக அனுப்பியிருந்தாங்க. குறிப்பா வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட பொருளுங்களை வந்து ரிசர்ச்சுக்காக அனுப்பியிருந்தாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெண்டு இன்ஸ்டிடியூட்லயும் அதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய புளோரிடாவில் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூட்டுக்கு அனுப்பி பார்த்ததுல ஏறத்தாழ வந்து சிவகாலையிலையும் ஆதிச்சநல்லூர்லயும் கிடைச்ச பொருள் இரும்பு பொருளுங்கன்றது ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முற்பட்டதுன்றது தெரிய வந்திருக்கு. இது மூலமா வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர்கள் வந்து இரும்பு தாதை வந்து பிரிச்சு எடுத்து இரும்பு பொருளுங்களை உருக்கி வந்து தனியா பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. இதுக்கு முன்னாடியே வட இந்திய பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய நகர நாகரிகமான ஹரப்பா பகுதியில கிடைச்சிருக்கக்கூடியதுன்றது முழுக்க முழுக்க செம்பு காலகட்டத்தை சார்ந்ததா செம்பு பொருளுங்க மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அந்த காலகட்டத்தில் அங்க வந்து இரும்புங்களை எதுவுமே அவங்க பயன்படுத்தல. ஆனா அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்க போகும்போதே அவங்க வாழ்ந்த காலகட்டத்துக்கு முன்னாடியே வட இந்திய பகுதியிலிருந்து விந்திய மலைக்கு இந்தாண்ட இருக்கக்கூடிய தென்னிந்திய பகுதியான தமிழ்நாட்டுல வந்து தமிழர்கள் முழுக்க முழுக்க நகர நாகரிகத்தோடையும் மேலும் இரும்பை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு வளமான நாகரிகத்தை கொண்டவங்களா இருந்திருக்காங்கன்றது இந்த ரிசர்ச் பேப்பர் மூலமா உலகத்துக்கு வெளிப்படையா பிரகடனமாயிருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி உலகத்தோடைய பழமையான ஒரு மொழியா தமிழ் மொழி இருக்குதுன்றத ஆராய்ச்சியாளர்கள் எப்படி கண்டுபிடிச்சாங்களோ அதே மாதிரி இப்ப இந்த ரிசர்ச் பேப்பர் மூலமா கிடைச்சிருக்கக்கூடிய ரிசல்ட் மூலமா உலகத்துல பழமையான ஒரு நாகரிகத்தை கொண்டவங்களா தமிழர்கள் இருந்திருக்காங்கன்றது பட்டவர்த்தனமா தெரிய வந்திருக்கு. ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களை சீக்கிரமா ரீச் பண்ணும்.